இப்போ இந்த ஓராண்டு காலம் நீங்கள் வந்திருக்கீங்களே, யார் அதிகமாக இங்கே வந்து சாப்பிடுவாங்க?
எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ம். ம். பார்த்ததுலேயே அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய ஆட்கள்னு யாருன்னு சொல்லுங்க.
டிரைவருங்களும் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதுமாதிரி ஸ்விக்கி ஓட்டுறவங்களும் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம்.
அதுமாரி வந்து எங்கே வேலை பார்க்குறவங்களும் இங்கே வந்து அதிகமாக சாப்பிட்டு போவாங்க.
ம். சரி, இதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பண ரீதியாக என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
மன ரீதியானாக்கா இங்கே போனால் சாப்பாடு இருக்கும், எந்த நேரம் போனாலும் சாப்பாடு கிடைக்கும்.
ம்.
அதுமாரி ஒரு சந்தோஷமாக சாப்பிட்டு போவோம்.
ம்.
எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
ம்.
அதுமாரி யாரும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க நம்மளுக்கு. அது ஒரு
வெளியில் சாப்பிட்டா செலவாகிறது வந்துட்டு இங்கே.
ஆமாம், வெளியில் சாப்பிட்டா இப்போ வந்து ஒரு விலைக்கு எப்படியா இருந்தாலும் 80 ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே சாப்பாடு கிடையாது.
ஆமாம்.
அந்த 80 ரூபா நம்மளுக்கு சேமிப்பு.
ம்.
அதனால் வந்து இங்கே சாப்பிடுவோம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு முன்னெடுப்பை வந்துட்டு எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அருமையான ஒரு இது.
ஆ.
இது தானத்திலேயே உயர்ந்த தானம் என்னன்னாக்கா சாப்பாடு கொடுக்குறது தான். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கணும் நம்ம சாப்பிடணும்.
ம். அந்த மாதிரி.
அதுமாரி வந்து எல்லாருமே வந்து அந்த சாப்பாடை வீண் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு போகணுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். சிலவங்க வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கொட்டுறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது.
ம்.